ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான கொண்டக்கடலையை வச்சு, மூக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொண்டக்கடலை வச்சு கிரேவி தாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப Tasty யாக இருக்கும். கறி குழம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோ Tasty யாக இருக்கும். சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம், ஈவன் டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த கொண்டக்கடலை கிரேவி ரொம்ப Tasty யான பூரிக்காக தொட்டு செஞ்சு சாப்பிட்டோம், ரொம்ப Tasty யாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டேன். அதை வந்து முதல் நாள் நைட்டே வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். அப்புறம் அந்த தண்ணியை இழுத்துட்டு நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கிறது தான். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக இந்த கொண்டக்கடலை வந்து வெந்துடும். இது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் செய்ய தெரியும் கொண்டக்கடலை கிரேவி. ஆனால் வந்து சில பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, நம்மளும் எப்படியா செஞ்சு நல்லா வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு தோன்றவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாயில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் போதும். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறலாம். இது வந்து ரஃப்பாக சாப் பண்ணி செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம மசாலா அரைக்க போகிறோம் இல்லையா, அதனால் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். அதோட பூண்டு வந்து நாலுலேருந்து அஞ்சு பற்கள் பூண்டையும் சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். அதோட காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்கும் மசாலா தூளும் போடணும். ஆனால் காரத்தில் வந்து பச்சை மிளகாவும் சேர்த்தோம்னா அடிஷ்னல் சுவை இருக்கும், அதனால தான். அதோட இதெல்லாம் நல்லா லைட்டாக வதக்கிட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, இந்த மசாலாங்களை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா வந்து இது பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறிட்ட பின்னாடி மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா விழுதுகளாக நல்லா வந்து பேஸ்ட் மாட்டி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இந்த கொண்டைக்கடலை தான் எடுத்திருந்தேன் இல்லையா, ஊற வச்சு தண்ணியெல்லாம் அலசிட்டு இது வேறு தண்ணி ஊற்றிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ரெண்டு பவுல் தண்ணி ஊற்றிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா குழஞ்சிருச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா குழஞ்சிட்ட பின்னாடி இப்போ கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கர்லேயே தான் செய்கிறேன். ஸோ that நமக்கு டைம் கன்சப்ஷன் இல்லை, அதுக்காக தான். அதோட ஒரு அரை குருளி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி சீரகம் சோம்பு ரெண்டும் சேர்த்தே ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதோட நம்ம அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப Tasty யாக இருக்கும். அதோட மிக்சி ஜார் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். இதையும் நல்லா வந்து பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைம் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட வந்து நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த கொண்டைக்கடலையும் இதோட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து வேஸ்ட் இல்லை, அதிலெல்லாம் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது தான். வைட்டமின் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது இந்த கொண்டைக்கடலையில், ஃபைபர் சத்து நிறைந்தது. அதோட நம்ம கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப Tasty யாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ஈவன் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய நார் சத்து உள்ளது, ப்ரோட்டீன் சத்து இருக்குது. நம்ம Non-veg சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸு இதை வந்து எடுத்துக்கலாம், அதிகமாகவே எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டி நல்லா தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து எவ்வளோ வேணுமோ உப்பு பார்த்து போட்டுட்டு அதை மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா சுவையான கொண்டக்கடலை கிரேவி, மூக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank.